Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு சுகுணா ஸ்டோருக்கு சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree தான். Offer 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 price collections. Usual yellow. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் saree collections. இந்த ஆஃபர் வந்து ரெண்டு நாள் மட்டும்தான். அந்த ஜாயிண்ட் சாரிக்கு நல்ல ஒரு பின்னி பட்டுல புட்டா டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான red double side border pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்டஃப் செம்ம. லக்ஷ்மி பேரி அந்த பிராண்ட். மோஸ்ட்லி ஜாயிண்ட் சாரி நம்ம ஷாப்பில் வந்து பிராண்டட் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது த்ரீ ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரி இப்போ இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. பேரட் கிரீன் நல்ல ஒரு பின்னி பட்டில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான mustard double side border pattern வந்து பாக்ஸ் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு சாஃப்ட் கூட மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி. அழகான மெரூன் நல்ல ஒரு ஹரிசாண்டலா எம்போசிங் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல் ஆரஞ்சு நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன். அழகான கிரீன் ஆரஞ்சு பிங்க் காம்பினேஷன் செம்மையா இருக்கு. ஜரி வீவிங் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. லக்ஷ்மி அந்த பிராண்ட். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன். அழகான சாண்டல் நல்ல ஒரு பாக்ஸ் டிசைன் வந்து மல்டி கலர் ஸ்டைலில் பிளவுஸ்மே மெரூன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன். நல்ல ஒரு ஹெவி பிராசோ பேட்டர்ன் நல்ல ஒரு கொடி டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பட்டு brasso bottle green mustard combination சமயத்துல பல்லு இந்த ஸ்டைல்ல வருது. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன். பாந்தினி பேட்டர்னுக்கே நம்ம ஷாப்ல பயங்கர ஒரு டிமாண்ட் தான். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன் பேரட் கிரீன் காம்பினேஷன் சமயத்துல நல்ல ஒரு டெம்பிள் டிசைன் வந்து சாஃப்ட் நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன் வரப்ப செமையா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன். அழகான மெரூன் நல்ல ஒரு ஹரிசாண்டலா ஜரி லைன்ஸ் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. அதனால ஒரு ஃபங்க்ஷன் வியர் மாதிரி இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நமக்குலாம் பிடிச்ச black double side border pattern நல்ல ஒரு பட்டர்ஃப்ளை அப்படியே பறந்து வந்து உட்காந்த மாதிரி சூப்பர்பா இருக்கு. த்ரீ டி எஃபெக்டிவா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ நல்ல ஒரு கொடி டிசைன் வந்து ஹெவி பிராசோ பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி.
அழகான ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்ன்ல ஹரிசாண்டல் லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி. அழகான மெரூன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து பல்லு இந்த ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு கோல்டன் ஜரி வந்து கிரீன் வரப்ப ஹெவி பிராசோ பேட்டர்ன், அந்த டூயல் ஷேட்ல அந்த கலர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மஸ்டர்ட் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி. அழகான ஆரஞ்சு மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஹரிசாண்டல் பேட்டர்ன், இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாசிப்பருப்பு கிரீன்ல நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன், ஸ்டஃப் வேற லெவல். லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். ஜாயிண்ட் சாரியில பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படியே இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மேங்கோ எல்லோ, நல்ல ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் சாட்டின் பார்டர், இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு crush material zigzag pattern, bottle green yellow, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான டிஸ்டம்பர் கிரீன் பிங்க் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு பிளைன் காப்பர் பிராசோ வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு மயில் இறகு டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன். அழகான டுபியான் சில்க், நல்ல ஒரு பேரட் கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பிளட் ரெட், நல்ல ஒரு லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். பல்லு இந்த பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப ஸ்டைலா சூப்பர் இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன். அழகான மஸ்டர்ட், நல்ல ஒரு ஹெவி பிராசோ பேட்டர்ன்ல கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி. அழகான heavy brasso pattern green pink combination அழகா இருக்குல்ல? இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சாண்டல் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னா டபுள் சைட் சாட்டின் பார்டர் வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஷிபோரி ஸ்டைல், இதோட பிரைஸ் ஒன். அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன், நல்ல ஒரு செடி டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஹெவி பிராசோ பேட்டர்ன், இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பாந்தினி ஸ்டைல்ல நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மார்பிள் ஸ்டப்ல ஸ்டஃப்ல நல்ல ஒரு ப்ளூ கிரே காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன். அழகான ரெட் ஆரஞ்சு மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்கு. நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன். அழகான டார்க் ப்ளூ, நல்ல ஒரு ஒயின் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? கலர் காம்பினேஷனே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சாண்டல் மெரூன் ப்ளூ காம்பினேஷன்ல ஜிக்ஸாக் பேட்டர்ன் ஹெவி பிராசோ, பல்லு இந்த ஸ்டைலில் வருது. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி. அழகான பிங்க், நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து ஜரி வீவிங் வரப்போ ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன்ல பீகாக் ப்ளூ வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி. அழகான ஃபிளாரஸ் அண்ட் கிரீன் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல், இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான blue, light blue, dark blue, அதுல பிங்க் எல்லோ இந்த காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு பாந்தினி ஸ்டைல் கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பீகாக் கிரீன், நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வந்து பார்டர்ல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி. அழகான பாட்டில் கிரீன் மெரூன் காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன். அழகான ரெட், நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் வந்து பாக்ஸ் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரீன் ஆரஞ்சு காம்பினேஷன் அழகா இருக்குல்ல? நல்ல ஒரு டெம்பிள் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.